ஹாய் மக்களே, and welcome back to new video. So இன்றைக்கு வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது, நாங்கள் வந்து ஒரு புது புது கேமரா வேண்டி இருக்கிறோம். So we are so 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 happy. So இதுதான் எங்களோட புது கேமரா. ஸோ பிராண்ட் வந்து Sony Alpha 7 4ன்னு சொல்லி அதுதான் brand number. And yes, so yeah, I'm so excited. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபைனலியாக ஒரு இன்னும் இதை விட இன்னும் நல்ல கேமரா நாங்கள் வேண்டி இருக்கிறோம். ஸோ இது வந்து நான் இன்டர் டிஸ்கோனரில் வேண்டினான். ஸோ விலை வந்து 2098, 2098 ஃப்ராங்க். ஸோ அது வந்து 3500ல இருந்து குறைச்சி போட்டிருந்தது. இப்போ வந்து ஃபுல்லாக அந்த சம்மர் சேல் வந்து எல்லா இடத்திலும் செஞ்சுருக்குது. ஸோ அந்த நேரத்தில் கேட்ச் பண்ணி போட்டு வேண்டணும் என்று சொல்லி வேண்டியாச்சு. அண்ட் யா, இது வந்து ஆஃப்கோர்ஸ் உங்களோட சேர்ந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இதில் என்ன இன்னும் ஸ்பெஷல்ண்டா மக்களே, இந்த ப்ரைஸுக்கு வந்து கேமரா மட்டும் இல்லை, அதோட லென்ஸும் சேர்ந்து தான் வந்திருக்கு. ஸோ அது வந்து லென்ஸோடு சேர்ந்து தான் இந்த ப்ரைஸ். இப்போ நீங்கள் வந்து ஒரு கேமரா ஏதாவது தேடிக்கொண்டு இருந்தீங்களா இல்லாட்டி பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, இது மட்டும் இல்லை, இன்னும் வேறு வேறு கேமரா வேறு வேறு பிராண்டுகளில் இருந்து அண்ட் நம்பர்ஸில் இருந்து ஆஃப்கோர்ஸ் மெரிச்சு போட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக இன்டர்டோஸ்கார்னரை நீங்கள் ஆன்லைனில் வடிவ பார்த்து கொள்ளலாம். இந்த ஆன்லைனில் பார்த்துட்டு நீங்கள் நேராக போய் ஆர்டர் பண்ணலாம். ஸோ அப்படி தான் நாங்கள் இது இப்போ பார்த்துட்டு ஃபைனலியாக வேண்டியிருக்கோம். ஸோ எதனால் நாங்கள் வேண்டணும் என்றால், இப்போ எங்கள்கிட்ட வச்சிருக்கிற கேமரா வந்து கிளியர் தான், yes, but not enough. So இன்னும் கிளியராக இருக்கணும்ங்கிற வீடியோ உண்டு. ஸோ அந்த காரணத்தால் நாங்கள் இன்னும் ஒரு கேமரா, இன்னும் குவாலிட்டியாக கூடின கேமரா நாங்கள் இப்போ வேண்டி இருக்கிறோம். So and yes, so let's start. So unboxing பண்ணலாம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இதில் வந்து இப்போ சோனின்ற என்ன சொல்ல செலோ டேப் ஒன்று ஒட்டி இருக்குது. ஸோ இதை வந்து இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணிட முதலாவதாக ஒரு சும்மா பேப்பர் ஒன்று வந்திருக்குது ஒப்பால. இது வந்து கேரண்டி இன்னும் ஒரு வருஷம் கூட கேரண்டி. ஸோ கேரண்டி வந்து 2 வருஷம் நார்மலாக வேண்டிக்கு. அண்ட் இதில் பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ஸ்கேன் போட்டோம்ன்றா ஸ்கேன் மீ டிஸ்கவாமி இது ஸ்கேன் போட்டோம்ன்றா எனக்கு ஒரு குறிப்பிட்ட காசு ஒன்று கேட்கும். ஸோ அந்த குறிப்பிட்ட காசு மேபி ஒரு 50 ஃப்ராங்காக இருக்கலாம். இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு கேரண்டியாக வரும். ஸோ அதுதான் இந்த பேப்பர். ஸோ இது வந்து வடிவ பத்திரமா வச்சு கொள்ளுவோம். அடுத்ததாக வந்து இதில் என்ன வருதுண்டா வயர். ஸோ இதை வந்து சார்ஜ் வயர் தான் நான் நினைக்கிறேன். ஸோ பார்க்கும்போது அப்படி தான் தெரியும். ஸோ நார்மலாக சார்ஜ் வயர். அண்ட் இந்த வயர் வந்து நார்மலாக அந்த USB ஸ்டிக்குண்ட வயர். அண்ட் மற்றது வந்து சம்சும்க்கு போடுறது அந்த சைஸ் தான் இந்த வயர். இப்போ பெட்டி இதுக்குள்ள தான் இந்த நடுவில் தான் இப்போ இந்த வயர் இப்போ இருந்தது. ஸோ இந்த பெட்டியை வந்து இப்போ திறப்போம். ஓகே, இப்போ திருப்பி பேப்பர் பேப்பராக வந்தது. ஸோ இது வந்து எல்லாம் அந்த ஹெல்ப் கைட். ஸோ ஏதாவது கேள்விகள் இல்லாட்டி எங்களுக்கு ஏதாவது தெரியாட்டி அந்த கேமரா அந்த சிஸ்டம் ஏதாவது செட்டிங்ஸ் எல்லாம் போயிட்டு எப்படி செய்யறதுன்றா இந்த புக் மூலியமாக வந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ அதனால தான் இவ்வளோ புக்கு. அண்ட் எஸ், வருது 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 வருது. என்ன எல்லாம் பொட்டி பொட்டியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இப்படி எடுத்தா இப்படி ஓப்பன் பண்ணோம்டா வந்துருச்சு. ஸோ இது வந்து கேமராண்ட பெலட். ஸோ இப்படி கொழுவி கொண்டு போகிறதுக்காக பெலட். நான் வந்து பேக் இன்னும் வேண்டலை, மறந்துட்டேன் ஆர்டர் பண்ணுறதுக்கு. பட் அதுவும் வேண்டணும். ஏன்னா இந்த கேமரா வந்து ஸ்பெஷலாக கேமரா பேக்கு கொண்டு போகணுமென்றதான் அதை வடிவாக சேஃப்டியாக பத்திரமா ஒடியாமல் அப்படியே இருக்கும். ஸோ அதனால் இப்போதைக்கு வந்து கேமரா மட்டும் ஓப்பன் பண்ணி போட்டு இப்போ நான் வெளியில் இப்போதைக்கு கொண்டு போக மாட்டேன். பேக் வேணாம் பிறகு தான் கொண்டு போவேன். அண்ட் பார்ப்போம் இந்த சின்ன குட்டி என்னென்னு பார்ப்போம். நினைக்கும் பேட்டரியாக தான் இருக்கும். இது சின்னனாக இருந்தால் எஸ், ஆனால் பேரும் எஸ் பேருமா இருக்குது. இதுதான் பேட்டரி. ஸோ நார்மலாக பேட்டரி எனக்கு இப்படி போட்டு விடுறது. அண்ட் கேமரா வந்து சின்ன இல்லை. ஓ இதை இப்படி ஓப்பன் பண்ணலாமா? யா, ஸோ லைக் அப்படி ஓப்பன் எல்லாம் பண்ணலாம். ஸோ இப்போ நான் வச்சிருக்கிறது, இப்போ நான் ஃபில்மிங் பண்ணுறது கேமரா மாதிரி தான். ஸோ இதில் வந்து செல்ஃபியாக வச்சிருக்கலாம். ஸோ இப்படி போட்டுட்டு செல்ஃபி மாதிரியே நான் வடிவா என்னைய பார்த்து கொண்டு செய்யலாம். Oh wow, okay, not bad. இதுக்குள்ள அளவுக்கு தெரியாத போல. நைஸ் நைஸ், இப்படி தான் இருக்குது கேமரா. நீங்கள் இப்போ செட்டிங்ஸ் அதை ஏதாவது கேள்விகள் இருந்தால் தயவு செஞ்சு என்னைய கேட்காதீங்க. இதை வந்து கச்சிட்டு தான் உங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா எனக்கு வந்து செட்டிங்ஸ் அப்படி எல்லாமே வந்து எனக்கு வெட்டவே வராது. எல்லாத்தையும் அப்படியே கச்சிட்டு தான் தூக்கி கொடுக்குறேன். ஸோ இந்த கேமராவில் இருக்கிற இப்போ நான் ஃபில்மிங் பண்ணுற கேமராலையும் செட்டிங்ஸ் வந்து கஜி தான் எனக்கு செஞ்சு தந்தது. ஸோ நான் வந்து only recording and editing. So yes, இது வந்து லென்ஸ். ஸோ லைக் லென்ஸ், இந்த லென்ஸே மக்களே மினிமம் 300 ரூபா கிட்ட மேலேயே ஃப்ராங்க் வரும். ஸோ எஸ், நான் சொன்ன மாதிரி இது நல்ல ஒரு லாபமான விலை தான் நாங்கள் இப்போ வேண்டினது. இது இப்போ இது வந்து இரண்டு மூடி. Like that. இது வந்து கேப். ஸோ இது வந்து இப்போ பூட்டியாச்சு. நீ உங்களை மேடம் இது வந்து இப்படி டேர்ன் பண்ணி திறந்தோம்டா ஆட்டோமேட்டிக்காக வெளியால் வரும். ஸோ இப்படி தான் இருக்கும் கேமரா, இந்த லென்ஸ் எல்லாமே. ஸோ இது வந்து எனக்கு இதுவும் இப்போ திறக்கணும் போல், எல்லாம் மூடியாக இருக்கு. ஏ, இதுவும் மூடி கண்ண மூடியாக இருக்குது. வடிவா சேஃப்டான இதுதான். கிளிக் பண்ணிட்டது. அப்படி நீங்கள் பூட்டினீங்கன்னா வடிவா கிளிக் பண்ணோம். Who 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 who, பார்த்தீங்களா? ஊ, not bad, not bad. வேறு வந்து இவ்வளோ ஒன்றும் இல்லை பேக்கெட்டுக்கு. ஸோ இவ்வளோ தான் இருக்குது, இவ்வளோதான் சாமான். ஸோ அப்போ இதுக்குள்ள ஒன் பண்ணது பேட்டரி போடுங்க. பேட்டரி போட்டால் வேலை செய்யும் ஆஃப் கோர்ஸ். இந்த பக்கம் போடுறது இப்படி.
ஓகே, எனக்கு பேட்டரிக்கு சார்ஜ் போடணும். பேட்டரிக்கு சார்ஜ் போடணும். ஸோ இது வந்து நார்மலாகவே இப்படி எடுத்து இதுக்குள்ள போட்டு அமுக்கி போட்டு இது வந்து பூட்டாது. ஏனெண்டா இது அமுக்கி கொண்டு மேலே ஒரு சின்ன இது மாதிரி இருக்குது, பட்டன் மாதிரி. ஸோ அதை வந்து இப்படி கீழே அமுக்கி விட்டோம் என்றால் நிற்கும். இதில் வந்து பேட்டரி இப்போ திருப்பி எடுக்கிறதுன்னு இந்த ப்ளூ கலர் வெளியால் தெரியுது தானே, இந்த ப்ளூ கலரை வந்து கீழே அமுக்கி விட்டால் பேட்டரி ஆட்டோமேட்டிக்காக தானாக வெளியில் வந்துடும். இதை வந்து இப்போ நாங்கள் சார்ஜ் ஏற்றினாதான் அடுத்த இது செய்யலாம். அண்ட் அது வரைக்கும் வந்து இதை கழட்டி போட்டு இது வந்து ஒரு இதில் வச்சு விடுவோம். அண்ட் இது வந்து சார்ஜ். அண்ட் இது எப்படி சார்ஜ் ஏற்றி இருக்கிறது? இதுக்கு இதில் சைட்லேயும் இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணதில்ல. ஓகே ஓகே ஓகே, இதுக்குள்ள ஷிப் காட்டுகள் போடுறது. ஓகே ஓகே. ஸோ இதில் வந்த மக்களே இப்படி கேமராண்டா இந்த வலது பக்கத்தில் சைட்டில் வந்து இப்படி ஓப்பன் பண்ணோம்டா மெமரி சிப் கார்டு வைக்கலாம். ஸோ இதில் வந்து மூன்று வைக்கலாம் போல், ரெண்டு மெமரி சிப் வைக்கலாம் இதுக்குள்ள. ஸோ அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது, not bad. அப்படியே சும்மா அமுக்கி விட்டோம் என்றாலே சரி. நினைக்கிறேன் இது பேட்ரி உள்ளுக்கு போட்டுட்டு கேமராவோட சேர்த்து நாங்கள் செய்யணும். பட் இங்கே இருக்கு, இல்லாட்டி யா இங்கே மெட்ட வலது பக்கம் இடது பக்கம். ஸோ இடது பக்கத்தில் நாங்கள் பார்த்தோம்னா சார்ஜ் பைப் போடுறதுக்காக ஸ்பேஸுகள் எல்லாம் இருக்குது. ஸோ இதுதான் அந்த ஸ்பேஸுகள் மூன்று இருக்குது. மற்றது வந்து அந்த லேப்டாப்போட கனெக்ஷன் பண்ணி செய்கிறது, உடனே ரெக்கார்ட் பண்ணுறது. மற்றது வந்து ஹெட்ஃபோனுக்கு. அண்ட் இதில் தான் இருக்குது அந்த சார்ஜ் பேட். இதுக்கு வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த மெயின் என்ன பேர் அதுக்கு, அடாப்டர் வந்து இல்லை, அது வெறையில் அடாப்டர் வந்து நாங்களே வச்சு கொண்டு இருக்கிறோம். பட் என்னட்ட வந்து இது ஏற்கனவே நிறைய இருக்கிறதுனால தேவைப்படாது எங்களுக்கு. ஸோ இதை வந்து இப்போ நார்மலாக அப்படி போட்டுட்டு இனி இனி கொழுவி விடுவோம். ஓகே, நான் வந்து இப்போ சார்ஜ் பாயிரில் போட்டுட்டேன். ஆனால் லைட் ஒன்றுமே எரியல. இப்போ நான் இந்த கேமரா நான் வந்து லைட் என்ன சார்ஜ் பாயிண்ட் போட்டேன்னா ஒரு லைட் ஒன்று எரியும், சார்ஜ் ஏறுதுண்டு. ஆனால் இதில் வந்து இப்போ ஏறியில போல. இல்லாட்டி இதுக்கு வந்து லைட் தேவை, I don't know. இப்போ கொஞ்ச நேரத்தில் வெயிட் பண்ண தான் எனக்கு தெரியும் என்ன மாதிரின்ட்டு. மற்றபடி நான் அந்த அடாப்டர் வேறு அடாப்டர் எடுத்து போட்டு தான் நான் போட வேண்டிய வரும். பட் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் திருப்பி உங்களை சந்திக்கிறோம். Bye bye.
So இப்படி தான் சார்ஜ் போட்டோம்னா எரியும். அது என்னென்னா இந்த வந்த சார்ஜ் பாயிருக்கு வந்து அடாப்டர் இல்லாதனால தான் எரியலை. ஸோ நான் வந்து முதல் இந்த சாம்சங் அடாப்டரோட தான் போட்டு செஞ்சேன்னா அது இழுக்கல. இப்போ வந்து ஐஃபோனுண்ட அடாப்டர் எங்களோட லேப்டாப்புண்டையும் அண்ட் அதுண்ட வயரும் சேர்த்து தான் நாங்கள் இப்போ போட்டிருக்கோம். இப்போ எரியுது, இப்போ சார்ஜ் ஏறிக்கொண்டு இருக்குது.
ஸோ நான் நினைக்கிறேன் இப்போ சார்ஜ் வந்து நல்லாவே ஏறி இருக்கணும். ஏன்னா நான் வந்து இப்போ மினிமம் 1 ஹவர் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். பார்ப்போம் எவ்வளோ வீதம் சார்ஜ் ஏறி இருக்குதுன்ட்டு. ஸோ இதில் வந்து அப்படி பக்கத்தில் வைப்போம். ஸோ இதில் வந்து இதில் தான் இப்படி ஆன் பண்ணுறது. ஸோ இப்படி கிளிக் வந்து இப்படி கீழே தள்ளி விட்டோம்டா இது ஏற்கனவே பண்ணி இருக்குது. நான் வந்து திருப்பி ஆஃப் பண்ணி போட்டு பிறகு திருப்பி நான் ஆன் பண்ணி விட்டேன்னா, ஸோ அதில் வந்து இப்போ நார்மலாகவே ஒன் ஆயிட்டது. இப்போ வந்து என்ன கேட்குதுன்னா லாங்குவேஜ் கேட்குது. ஸோ லாங்குவேஜ் வந்து ஜெர்மனியில் போட்டு விடுவோம். இதில் வந்து இப்போ ஒரு QR code வந்து இருக்குது. ஸோ இந்த QR code வந்து நான் ஸ்கேன் பண்ணி போட்டு இந்த ஆப்பை வந்து நான் டவுன்லோட் பண்ணி விட்டுட்டாமா. ஸோ ஓகே, அந்த ஆப்புக்கு பேர் வந்து Sony Creators app. So இப்படி தான் இருக்கும். அப்படி சி எல்லாம் போட்டு அண்ட் அதை வந்து இப்போ டவுன்லோட் பண்ணுவோம். அதை இப்போதைக்கு டவுன்லோட் பண்ணிடாது. ஏன்னா இந்த ஃபோன் வந்து அப்டேட் பண்ணிட்டு சொல்லுது ஃபெயிலியர். ஓகே, நான் வந்து அதை வந்து பெயிண்ட் செய்வோம் என்று போட்டிருக்கிறேன். இப்போ வந்து டேட் அண்ட் நேரம் அதெல்லாம் போட்டுட்டோம். இது என்னப்பா இது? நோ ஒன்றாயிட்டு. ஆனால் இதில் கேப் என்னடா இது இப்படி கருப்பாக தெரியுதுன்னா அதை கேப் வந்து போட்டனால.
இதுக்கு வடிவா தெரியுது, நல்லா இருக்குது. ஓ.
ஸோ இதில் வந்து நான் ஒரு மணித்தியாலம் சார்ஜ் ஏறுறதுக்கு 54% சார்ஜ் ஏறி இருக்குது. ஸோ ஒரு மணித்தியாலத்துக்கு சரியாக பாதி <laughs> ஏற்றி விட்டுருக்குது.
ஆஃப் பண்ணி விட்டுட்டேன் தெரியாமல். நானே சரி ஜூம் பண்ணுறதுன்னா அதை ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். எஸ், ஸோ இது வந்து நான் வந்து இப்போ உங்களை காட்டுற மக்களே. <laughs> ஹாய் என்று சொல்லுங்கோ, ஹாய். ஸோ இதுதான் என்னோட புது கேமரா. இப்போ வந்து இதில் இருந்து தான் உங்களுக்கு வீடியோஸ் நான் எடுத்து வடிவாக போட்டு விடுவேன். இது நான் சொன்ன மாதிரி இது வந்து பெலிட், ஆனால் இது இப்போ கொழுவ தேவையில்லை. அண்ட் இங்கே கீழே வந்து இந்த மெட்டால் இருக்குது தான், இந்த இரும்பு. ஸோ இதில் தான் இப்போ நான் உங்களை காட்டினா, நான் இந்த கேமரா எதில் கொழுவி விட்டுருக்கிறேனோ இந்த கேமரா வந்து அப்படி தான் அதில் கொழுவி விடுறது. பட் அதர்வைஸ் என்னது டிங் அதை எடுக்கல, கார்ட் போடல, அதனால் எடுக்காது. So yeah, I hope உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தது. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பட்டன் அமுக்குங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்வேஸ் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் அமைக்கி விடுங்க. நாங்கள் வந்து இந்த என்ன சொல்றது, இந்த கேமராவோட எடுத்து எடுத்து பாவிச்சு பார்க்க போகிறோம். என்ன மாதிரி குவாலிட்டி இது இப்போ எடுக்கிறத விட நல்லா இருக்குதோ, இல்லாட்டி பாவிக்கிறது விதம் ஈஸியாக இருக்குதோ என்றும் நான் பார்க்கணும். ஸோ எஸ், ஸோ உங்களை வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதில் Kaji Suji அண்ட் ஆரியன்குட்டியும் பாய் பாய் சொல்கிறோம். பாய் பாய்.